Welcome to Rajapalayam Recipes. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மா இஞ்சியில் ஒரு தொக்கு தான் பண்ண போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக அம்மா பண்ணுவாங்க. அந்த மெத்தடு அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரியே தான் நான் பண்ண போகிறேன். இது ரொம்ப ஈஸி தாங்க. அதுவும் ரொம்ப கொஞ்சமாக தான் நம்ம பண்ணுறோம். இதை பார்த்து நீங்கள் இதே மாதிரி பண்ணிங்கன்னா இதே டேஸ்ட்டில் உங்களுக்கு வரும். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். maa ingi வந்து இந்த மாதிரி நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு 3 எலுமிச்சம்பழம். இது பிழிஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம அளவு சொல்ல முடியும். அதனால் சும்மா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம், நம்ம காரம் பச்சை மிளகாய் போடுறதுனால ரெட் சில்லி வந்து நம்ம கம்மியாக தான் போட போகிறோம். இது வந்து நம்ம எப்பயுமே போடுற அந்த ஊறுகாய் பொடி பண்ணி வைப்போம்ல, கடுகு வெந்தயம். கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கடுகு 2 பங்குன்னா வெந்தயம் 1 பங்கு. அந்த ரேஷனில் தான் நம்ம வந்து நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் எப்பயுமே. அதுக்கு அது கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு, இது வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ண மாட்டாங்க. இது மிக்சியில் அடிச்சுட்டு ரெண்டுமே வந்து கொஞ்சம் பரப்பரன்னு அரைச்சிக்குவாங்க. அரைச்சிட்டு தான் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் நாட்டு சக்கரையோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். அதில் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து இந்த 5-6 மிளகாய் போட்டிருக்கோம். அதுலேயே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாங்காய் இஞ்சி எல்லாமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி கூட செய்வாங்க, கட் பண்ணியும் அம்மா செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப எனக்கு பிடிக்கும். அது எடுத்து சாப்பிடாம அப்படி நம்ம தொக்கு மாதிரியே செஞ்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுதான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், சும்மா 1-2 அரைச்சா போதும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கோம். இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இதை வந்து ஒன்றும் பாதியமாக அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் ஃபுல்லாகவே ஊற்றிடுங்க. கொஞ்சம் தான் வச்சுருக்கோம், இன்னும் நிறைய ஊற்றுவாங்க அம்மா. நான் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறேன், அதனால் இந்த எண்ணெய் போதுமானது நமக்கு. கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
இந்த அளவு போடுங்க போதும். ஏன்னா கடுகு பொடி தான் போட்டிருக்கோம்ல, அதனால இது போதும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது கடுகு பொரியட்டும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துருக்கோம். இது ரொம்பவே சூப்பரான ஒரு ஊறுகாங்க. ஊறுகாய் தொக்கு எது வேணால் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அது நினைக்கும் போதே வாயில் எச்சி ஊறுது, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க இது. பாருங்கள், இப்போ கடுகு வெடிக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி தான் போடுறேன், காரம் இருக்காது. ஏன்னா பச்சை மிளகா காரம் அதில் நிறைய நம்ம போட்டிருக்கோம். அதனால் நிறைய பேர் இது வந்து புளி வச்சு செய்வாங்க. ஆனால் புளியை விடையும் இந்த எலுமிச்சம்பழம் சாறு போட்டு பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுங்க. இப்போம்போது நம்ம கடுகும் வெந்தயம் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இவ்வளோ தேவையில்லை. இந்த ஊறுகாய்க்கு என்ன அளவோ அது நம்ம போட்டுக்கலாம். மிச்சம் வச்சுக்கலாம். வேறு ஏதாவது வேறு ஊறுகாய் நீங்கள் போடும்போது போட்டுக்கலாம். இது எல்லோரும் பச்சை மிளகா போடாமல் வெறும் சிகப்பு மிளகா போட்டு வேறு ஒரு கலரில் அப்படியே ரெட்டிஸாக இருக்கும். ஆனால் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகா டேஸ்ட்டு அப்படி ஒரு நல்லாயிருக்கும். எண்ணெய் பத்தலைங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ இது வதங்கட்டும். நம்ம எலுமிச்சம்பழம் ரசம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நான் வந்து எல்ஜி போட மறந்துட்டேன், பெருங்காயப்பொடி. அதனால் இப்போ போடுறேன், ஒன்றும் ஆகாது. நான் கொஞ்சமாக தானே பண்ணுறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பொடினால் டக்குன்னு இதாகிடும், அதனால் ஒன்றும் பரவாயில்ல. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் 3 எலுமிச்சம்பழம் வச்சுருந்தேன்ல, இந்த அளவுக்கு நமக்கு 2 எலுமிச்சம்பழமே போதும். அதனால் அந்த ரசத்தை அப்படி ஊற்றிட்டு அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க மாங்காய் இஞ்சி தொக்கு. ரொம்ப ஈஸியாக ஒரு எல்லாமே ரெடி பண்ணிங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்தில் கூட நீங்கள் முடிச்சுக்கலாம். அரை மணி நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமே ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அப்பா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, புளிப்பு எல்லாமே இருக்குது. வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் நான் போட போகிறதில்ல. எனக்கு இந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுதான் இட்லி, தோசை, சப்பாத்தி. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போனீங்கன்னா ஒரு தயிர் சாதம் மட்டும் எடுத்துக்கலாம். இதை கொண்டு போனீங்கன்னா அப்படியே சூப்பராக திவ்யமாக சாப்பிட்டு வரலாம். அட்டகாசமாக இருக்குது. இதே மெத்தடில் இவ்வளோ கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு, நான் வந்து சொல்கிறது எல்லாமே பிகினர்ஸ்க்காக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ maa ingi தொக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்குது. செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா பொடியெல்லாம் வீட்டில் ரெடியாக இருந்ததுன்னா சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஆனால் நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் நிறைய செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சீசனில் இதெல்லாம் ரொம்ப கிடைக்கும். இந்த மழைக்காலத்துக்கு ஒரு ரசம் சாதம் வச்சுட்டு இது ஒரு தொட்டு சாப்பிட்டா அப்படி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா சொடக்கு போட்டுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் ட்ராவலுக்கு, ட்ரெயினுக்கு எல்லாமே நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. maa ingi ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி தாங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப காரம்லாம் நான் போடலை, அளவாக இருக்குது. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே நல்ல அளவாக இருக்குது. பாருங்கள், நான் நிறைய எண்ணெயும் ஊற்றலை, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இந்த எண்ணெய் போதுன்ட்டு தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.